This video sponsored by Buymote Shopping App. Buymote e-shopping application is one of the online shopping app.
Hello friends, already இந்த கம்ப்ரஸர் மோட்டரை பற்றி நம்ம பார்த்துருக்கோம் நம்மளோட சேனலில். நம்ம சேனலில் ஆல்ரெடி இந்த கம்ப்ரஸர் மோட்டரில் உள்ள மோட்டரில் பார்த்தீங்கன்னா சென்ட்ரிபிகல் சுவிட்ச் ஆனது கம்ப்ளைண்ட்டாக இருந்துச்சு. அதை நம்ம போன வீடியோவில் நம்ம சென்ட்ரிபிகல் சுவிட்சை வெளியே கொடுத்து மாற்றி திரும்பி இந்த மோட்டரானது ரன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி காட்டியிருந்தோம். அந்த வீடியோ ரொம்ப லென்த்தாக போகிறனால ஒரே வீடியோவால் கொடுக்க முடியாத காரணத்தினால இப்போ திருப்பியும் இந்த வீடியோவில் நம்ம மோட்டரானதை ஏற்றி விட்டதுக்கப்புறம் இந்த மோட்ரு பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட செகண்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஓடிக்கிட்டே இருக்கிறது பார்த்தீங்கன்னா டப்புன்னு ஸ்டாப் ஆயிடும். இது என்ன காரணத்தினால நடக்குது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கம்ப்ரஸரில் பார்த்தீங்கன்னா பலவிதமான ஃபால்ட் வரும். மோட்டருக்கு ஆயில் ஃபால்ட் ஆகும். மோட்டரில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் கெப்பாசிட்டி, ரன்னிங் கெப்பாசிட்டி ரெண்டு இருக்குது. அந்த கெப்பாசிட்டியில் ஏதாவது அதோட கெப்பாசிட்டரானது ஃபால்ட்டாக இருந்தாலும் மோட்டரானது ரன் ஆகாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பேனல் போர்டில் பார்த்தீங்கன்னா ஆம்ஸு கூடும் குறையும், அந்த மாதிரி ப்ராப்ளம் ஆனாலும் ஆகாது. முக்கியமாக நம்ம வீட்டு இபியில் உள்ள நியூட்ரோ ஃபேஸோ நம்ம ஃபேஸோ கரெக்டான விதத்தில் வந்து அவுட்புட் கரண்ட் வரலை அப்படின்னாலும் இந்த மாதிரி நடக்கும். இந்த போர்லேருந்து தான் இந்த ரெண்டு பைப் வந்துருக்கு பார்த்தீங்களா. ஒன்று வந்து கம்ப்ரஸர் ஏர் வெளியே கொடுக்குறது, கம்ப்ரஸர் ஏர் வந்து கொடுத்து கீழே வரைக்கும் போய் பாட்டம் வரைக்கும் போய் மேலான தண்ணியை தள்ளுறது தான் அந்த பெரிய பைப்பு. நம்ம வீடியோவில் நம்ம முழுமையாக இப்போ பார்க்க போகிறோம் என்ன காரணத்தினால என்ன ஃபால்ட்டுனால இந்த கம்ப்ரஸர் மோட்டரானது ரன் ஆகலை, அந்த ஃபால்ட்டை என்னால் முழுமையாக அவங்களுக்கு காட்ட முடியுமான்னு.
ஃபால்ட்டை மோட்டர் ஆன் பண்ணும்போது உங்களுக்கு என்ன ஃபால்ட்டுன்னு சொல்லி தெரியும். கம்ப்ரஸரில் பார்த்தீங்கன்னா ஏரை வந்து க்ளோஸ் பண்ணி தான் மோட்டர் வந்து ஆன் பண்ணுவாங்க. இப்போ இந்த ஏரை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம ஆன் பண்ணுவோம். ஏரை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து நம்ம வந்து மோட்டர் ஆன் பண்ணி பார்க்கலாம். மோட்டர் ஆன் பண்ணுங்கள். மோட்ரு பார்த்தீங்கன்னா நல்லா வேகமாக ரன் ஆகிட்டு இருக்கு. இப்போ ரன் ஆகிறது பார்த்தீங்கன்னா அதுவாகவே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஸ்லோ ஆயிரும். இந்த ஸ்லோ ஆகிறது தான் இந்த மோட்டரோடைய ஃபால்ட்டாக இருக்குது. இந்த மோட்டர் பார்த்தீங்கன்னா இப்போ ரன் ஆஃப் பண்ணுங்க, ஆஃப் பண்ணுங்க. இதுதான் இந்த மோட்டருடைய ஃபால்ட்டு.
இதுதான் இந்த மோட்டருடைய ஃபால்ட்டு. ஏன் நான் மோட்டரை ஸ்டாப் பண்ண சொன்னேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ தான் நம்ம சென்ட்ரிபியூகல் சுவிட்சை மாற்றிருக்கோம். சம்டைம்ஸ் காயில் கூட அடியாக வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம வந்து மோட்டர் வந்து ஆஃப் பண்ண சொன்னோம். ஸ்டார்டிங் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹீட் ஆகும், வெடிக்க கூட வாய்ப்பு இருக்குது. வாங்க நம்ம வீடியோவை நம்ம முழுமையாக பார்க்கலாம். செக்ஷனை தூக்கி காட்ட போகிறேன். நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த மாதிரி தான் இந்த மோட்டரை வந்து நம்மளால் தூக்கி வேலை பார்க்க முடியும். இப்படி செக்ஷன்லேருந்து ஆரம்பித்து அப்படியே தூக்கி ஃபுல்லாக மாடியில் ஹெச்டிபி சோனால நமக்கு கொஞ்சம் வேலை ஈஸியாக போயிடுச்சு. மேலே ஒரு ஓட்டை போட்டு வச்சுருக்காங்க ஆல்ரெடி இந்த மோட்டர் தூக்குறதுக்காகவே. அதனால் நமக்கு வேலை ஈஸியாக போச்சு. இந்த ஓஸை கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக வெளியே எடுக்கணும். எத்தனை அடி இருக்கோ அத்தனை அடிக்கு மோட்டரை மோட்டரோட ஓஸை ஃபுல்லாக வெளியே எடுத்துகிட்டு கீழே உள்ள பாட்டமில் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கணும். பாட்டமில் அடப்பு இருக்கலாம், இல்லை இடையில அடப்பு இருக்கலாம், எங்கே அடப்பு இருக்குன்னு இனிமேல் நம்ம எடுக்க முடியும். இந்த மெத்தடில் தான் இது எடுக்க முடியும். இதை வந்து என்னால் உங்களுக்கு ஃபுல்லாக காட்ட முடியுமான்னு தெரில. ஏதோ உங்கள்கிட்ட காட்டுறேன்.
தூக்குங்க தூக்குங்க தூக்குங்க, பைய பைய சொல்லிக்கிட்டே தூக்குங்க, சொல்லிக்கிட்டே தூக்குங்க.
ஃபுல்லாக காட்டணும்னா அதுக்கு வந்து டைமிங் ரொம்ப கூடும். பையன் பொறுமையா பொறுமையா இன்ஸ்பெக்டர்.
பாட்டம் வந்துருச்சு, அவ்வளோதான். பைய பைய தூக்குங்க தூக்குங்க தூக்குங்க.
ஓகே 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 வந்துருச்சு, பாட்டம் வந்துருச்சு. இதாங்க இந்த மோட்டருடைய பாட்டம். இந்த பாட்டத்தில் கூட கம்ப்ளைண்ட்டாக இருக்கலாம். அடப்பு எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு திரும்பி இதே மாதிரி இறக்கணும். இறக்கிட்டு நம்ம கம்ப்ரஸோட லிங்க் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா பழையபடி எல்லாம் ரன் ஆக ஆரம்பிச்சிடும். என்னால் முடிஞ்சோன்னா ஃபுல்லாமே மாடியில் அந்த மாதிரி சுற்றி வச்சுருக்கோம். உங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் ஈஸியாக சுற்றி வைக்கிற அளவுக்கு எசவாக இருந்துச்சு இந்த கஸ்டமருக்கு. அதனால் ரொம்ப சுலபமாக கொஞ்சம் வேலை முடிஞ்சிருச்சு. இனிமேல் தான் இந்த ஓஸில் எங்கே அடப்பு இருக்குன்னு சொல்லி பார்த்து, அப்படி அடப்பு இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அடப்பு எடுக்க முடிஞ்சால் எடுக்கணும். இல்லை அப்படின்னா புதுசாக ஒரு ஓஸை தான் வாங்கி திரும்பி மறுபடியும் முதல்ல இறக்கணும்.
ஒரு வழியாக போரில் என்ன கம்ப்ளைண்ட்றதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். பார்த்தீங்கன்னா போரில் பார்த்தீங்கன்னா மே ஊற்று புதுசாக ஓப்பன் ஆயிருக்கும் போல். அதனால் இரநூத்தம்பது அடியாக இருக்குது. அப்போ நூற்றம்பது அடிக்கு வச்சோடனே இந்த தண்ணியானது பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நல்லா வருது. அப்போ இந்த அளவுக்கு நம்ம இதை செட் பண்ணி நம்ம முடிச்சிடணும். ஒரு வழியாக சக்ஸஸ் ஆயிருச்சு. என்னால் வீடியோ முடிச்சு எடுத்து போட முடியலனாலும் இந்த அளவுக்கு நான் காட்டியிருக்கேன். நம்ம வீடியோ நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோவை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you friends.